கேஸ்ட் பற்றியெல்லாம் பேசுகிறாங்க மிஸ் ரொம்ப. அந்த கேஸ்ட் பிள்ளைங்க இந்த இவங்க கூட தான் பேசணும் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க.
நேற்று ஒரு நாள் நடந்ததாமா? அடிக்கடி இந்த மாதிரி நடக்குமா?
அடிக்கடி இந்த மாதிரி நடந்திருக்கு.
அடிக்கடி இந்த மாதிரி தான் நடக்குது. இந்த பொட்டு வச்சுட்டு வந்தால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வர சொல்கிறாங்க. அந்த மிஸ்ஸு கிறிஸ்டினுங்கிறனால எங்களையெல்லாம் மூஞ்சி கழுவிட்டு வர சொல்கிறாங்க. அடிக்கடி இந்த மாதிரி ஜாதி பற்றி பேசுகிறாங்க, சாப்பிட்றக்கெல்லாம் திட்டுறாங்க.
பொண்ணு பேசுகிறத சாப்பிட்டு என்னத்தை சாதிக்க போகிறீங்கன்னு கேட்குறாங்க.
வெளியிருந்து வந்தால் யார் கூட இருந்துட்டு வர ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாங்க மிஸ்ஸு. பசங்க கூடலாம் பேசி.
ஜாதி பெயரை சொல்லி மாணவிகளை கொடுமைப்படுத்தும் HM. பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஆசிரியரே பிள்ளைங்க மனசுல இப்படி நஞ்சை விதைக்கலாமா? பாதிக்கப்பட்ட மாணவிகள் கண்ணீருடன் கலெக்டரிடம் புகார்.
நாங்கள் ரெஸ்ட் ரூம் போயிருந்தோம். ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஒரு 5 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. லேட் ஆகிட்டு வந்தோடனே இந்த மிஸ்ஸு தேவையில்லாமல் பேசிட்டு அடிச்சிட்டாங்க. கம்பை வச்சு, இருக்கிற ஒரு கம்பு, பெரிய கம்பை வச்சு அடிச்சிட்டாங்க.
இதை வச்சு
இருக்கிறதே 4 பாத்ரூம் தான், அது 2 பாத்ரூம் தான் க்ளீனாக இருக்கும். எல்லா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் அங்கே தான் போகணும்.
ஓகே.
அதில் 5 மினிட்ஸ் லேட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு என்னை அடிச்சிட்டாங்க. கேஸ்ட் பற்றியெல்லாம் பேசுகிறாங்க மிஸ் ரொம்ப. அந்த கேஸ்ட் பிள்ளைங்க இந்த இவங்க கூட தான் பேசணும் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. இந்த பொட்டு வச்சுட்டு வந்தால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வர சொல்கிறாங்க. அந்த மிஸ்ஸு கிறிஸ்டினுங்கிறனால எங்களையெல்லாம் மூஞ்சி கழுவிட்டு வர சொல்கிறாங்க.
ஓகே.
தேவையில்லாமல் அடிக்கிறாங்க ரொம்ப.
மேம் பேர் என்னம்மா?
அப்புறம்
தேவ கிருபா ஜெய கிறிஸ்டி.
அவங்க ஒருத்தங்க மட்டும்தான் இப்படி பண்ணுறாங்க, வேறு?
அந்த மிஸ் மட்டும்தான், ஹெச்எம் மிஸ் மட்டும்தான் இப்படி பண்ணுறாங்க.
அந்த மிஸ்
நேற்று ஒரு நாள் நடந்ததாமா? அடிக்கடி இந்த மாதிரி நடக்குமா?
அடிக்கடி இந்த மாதிரி நடந்திருக்கு.
அடிக்கடி இந்த மாதிரி தான் நடக்குது.
என்னென்ன நடக்குது அடிக்கடி?
அந்த அடிக்கடி இந்த மாதிரி ஜாதி பற்றி பேசுகிறாங்க, சாப்பிட்றக்கெல்லாம் திட்டுறாங்க.
பொண்ணு பேசுகிறத சாப்பிட்டு என்னத்தை சாதிக்க போகிறீங்கன்னு கேட்குறாங்க.
வெளியிருந்து வந்தால் யார் கூட இருந்துட்டு வர ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாங்க மிஸ்ஸு. பசங்க கூடலாம் பேசுகிறீங்களா அப்படின்ட்டுலாம் பேசுகிறாங்க.
நீங்கள் இதை பற்றி யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணீங்களாம்மா?
நாங்கள் கிளாஸ் சார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
பண்ணு.
ஆனால் சார் வந்து போனால் சாரை மிரட்டிடுறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுத்துருவோம், அதனால எங்களை சார் கூடலாம் பேச வேணாம்னு சொல்லிட்டாங்க. நேற்று கிரௌண்டில் வச்சு எல்லாருக்கும் முன்னாடி வச்சு அடிச்சிட்டாங்க.
சரி, உங்களுக்கு என்ன பண்ணணும் இப்போ? கோரிக்கை என்னமா இருக்கும்?
எங்களுக்கு ஹெச்எம் மாற்றிட்டாங்க. ஆனால் செருப்பெல்லாம் கழட்டி வை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ரொம்ப திட்டுறாங்க.
எத்தனை முறை அப்படி நடந்திருக்கு?
அது ஒரு 2-3 டைம் நடந்திருக்கு.
எதுக்காகன்னு கேட்டிருக்கீங்களா?
கேட்டாங்க, செருப்பு கழட்டி வைன்னு சொல்லிடுறாங்க எல்லாத்துக்கு முன்னாடி. இந்த மாதிரி ஜாதி பற்றிலாம் பேசுகிறாங்க.
ஒருத்தங்களை மட்டுமா?
எங்கள் கிளாஸையே, டி கிளாஸையே
யாருமே செருப்பு போடக்கூடாதுங்கிறாங்களா?
என்னையும் இன்னொரு பொண்ணையும் செருப்பு கழட்டி வைக்க சொல்லிட்டாங்க. தப்பு தப்பாலாம் பேசுகிறாங்க ரொம்ப. பசங்க கூடயெல்லாம் சேர்த்து வச்சு ரொம்ப தப்பு தப்பாக பேசுகிறாங்க. சாப்பிட்றக்கெல்லாம் ரொம்ப திட்டுறாங்க.
சரி.
இல்லை, செருப்பு போடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா கம்யூனிட்டி ரீதியாக செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? எதனால செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க?
சரி, நானும் எங்களுக்கு செருப்பு போடுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க.
உங்க ரெண்டு பேர் மட்டும்.
புது செருப்பு போட்டு போனால் செருப்பு போடாத அப்படின்னு சொல்லி கழட்டி வைக்க சொல்லிட்டாங்க.